நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 62வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையை அலங்காரமான கிரீடமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுடைய அவமானங்கள் எல்லாம் அலங்காரமாய் மாறப்போகிறது. இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், உங்க வாழ்க்கையை உடைத்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கலாம், உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், உங்களை தலைகுனிவு அடைய வைத்துக் கொண்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையை வெட்கப்பட நினைத்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ பாடுகளை நான் சகித்து விட்டேன், எத்தனை அவமானங்களை நான் சகித்து விட்டேன், எத்தனையோ நெருக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில, வெளியே சொல்ல முடியாத பாரங்கள், எவ்வளவோ கண்ணீர்கள் சிந்தி இருக்கிறேன் என்று நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எதை நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, எதை நினைத்து நீங்க கலங்கி போகாதீங்க. கர்த்தர் உங்களை அவருடைய கையிலே ஒரு அலங்காரமான கிரீடமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களை அவமானப்படுத்தினவர்களுக்கு முன்பதாக, உங்களை வெட்கப்படுத்த நினைத்தவர்களுக்கு முன்பதாக, உங்களை நிந்தித்த தூசித்த, உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிற, உங்களுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு முன்பதாக உங்க வாழ்க்கையை அலங்காரமான ஒரு கிரீடமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுடைய சூழ்நிலைமை மாறப்போகிறது. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆண்டவர் செய்ய நினைத்ததை யாராலும் தடுக்கவே முடியாது. ஆண்டவர் உங்களை உயர்த்த சித்தம் கொண்டால் யாரும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. உங்க வாழ்க்கையை அவர் உயர்த்த போகிறார். அலங்காரமான கிரீடமாய் நீங்கள் மாறப்போகிறீர்கள். உங்களுடைய பொருளாதாரம் உயரப் போகிறது. உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். கீழே கிடக்கிற உங்க வாழ்க்கையை, அவமானப்பட்டு அழுது கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை, நெருக்கப்பட்டு உடைந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை அலங்காரமான கிரீடமாய் வைத்து உங்களை அழகு பார்க்க போகிறார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க போகிறது. உங்களை யாரெல்லாம் அழ வைத்தார்களோ, யாரெல்லாம் நிந்தித்தார்களோ அவர்களுக்கு முன்பதாக அலங்காரமான கிரீடமாய் நீங்கள் ஜொலிக்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கை பிரகாசமாய் மாறப்போகிறது. உங்க வாழ்க்கை கர்த்தர் அழகாக்கி உங்களை சிறந்ததாய் கர்த்தர் வைக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க.
நம்பிக்கையோடு கூட இருங்க. நீங்கள் அலங்காரமான கிரீடமாய் மாறப்போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாய் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உடைக்கப்பட்டிருக்கலாம், நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம், மனுஷனுடைய நிந்தனையில தூசிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அழுகையை மாற்றி அலங்காரமான கிரீடமாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரே உயர்த்த போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.